நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது அரசு துறைகளில் காலியாக உள்ள பணியிடங்களை விரைவாக நிரப்பிட கோரிக்கை. இந்த தலைப்பில் தான் இன்றைய காணொளியை நாம் காண இருக்கிறோம். அரசு துறைகளில் கிட்டத்தட்ட 1 லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த காலி பணியிடங்களை மிக விரைவாக நிரப்பிட வேண்டும். ஸோ பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், ஸோ மற்ற துறைகளாக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் என்பது அதிகப்படியாக இருக்கிறது. திமுக அரசானது பதவியேற்று கிட்டத்தட்ட 3 ஆண்டுகள் நிறைவு பெறக்கூடிய சூழ்நிலையில் ஆசிரியர்களுடைய நியமனமாக இருக்கட்டும், மற்ற துறைகளில் அரசு பணிகளை நிரப்பிடக்கூடிய வழிமுறைகளை எடுத்துக்கிட்டாலும் மிகவும் குறைவான முறையில் தான் நிரப்பியிருக்காங்க. ஆகவே தேர்வாணையம் மூலம் இந்த பணியிடங்களானது மிக குறுகிய காலத்தில் அதிகப்படியான பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்ற கோரிக்கையானது வெளியிடப்பட்டுள்ளது. அதனை குறித்த தகவலை காணலாம்.
திமுக ஆட்சி அமைந்தவுடன் 2758 பேருக்கு மட்டுமே தேர்வாணையம் மூலம் அரசு வேலை வழங்கப்பட்டுள்ள நிலையில் அரசு வேலை குறித்த அறிவிப்பானை தாமதிக்காமல் அறிவிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
திமுக ஆட்சிக்கு வந்தால் அரசு துறைகளில் காலியாக உள்ள 3.5 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னார்கள். 2 லட்சம் புதிய பணியிடங்கள் உருவாக்கப்பட்டு நிரப்பப்படும் சொன்னார்கள். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 2758 பேருக்கு மட்டும்தான் தேர்வாணையங்கள் மூலம் அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளில் 1 லட்சம் பேருக்கும் கூடுதலாக ஓய்வு பெற்றுள்ளனர். குறைந்தது 6 லட்சம் பேருக்கு அரசு வேலை வழங்கப்பட வேண்டும். திமுக அரசின் பதவிக்காலம் 2 ஆண்டுகள் மட்டுமே இருக்கும் நிலையில் அதற்குள்ளாக 6 லட்சம் பேருக்கு அரசு வேலை எவ்வாறு வழங்கப்படும் என்பதை திமுக அரசு அறிவிக்க வேண்டும். தாமதிக்காமல் அரசு வேலை குறித்த அறிவிப்பை வெளியிட வேண்டும். அரசு பணிகளுக்கு நேர்முகத் தேர்வு கூடாது.